வணக்கம், அழகர்ஸ் லைஃப் யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறோம். நம்ம இந்த ஆண்டு இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் கல்வி ஆண்டிற்கான புதிய பாடத்திட்டம் வந்திருக்கு. புதிய பாடத்திட்டத்தில் என்னென்ன பாடம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏற்கனவே பத்தாம் வகுப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டிற்கான பாடப்பகுதிகள் பார்த்திங்கன்னா மொத்தம் உங்களுக்கு ஒன்பது இயல் கொடுக்கப்பட்டிருந்துச்சு. ஆனால் இப்போது புதிதாக நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள பாடம், அதாவது அடுத்த கல்வியாண்டு இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு கல்வியாண்டிற்கான பாடத்திட்டம் பாருங்கள். பொருளடக்கம் கொடுத்துருக்காங்க. அன்னை மொழியே, பாவாணர் பார்வையில் தமிழ்ச்சொல் வளம், காலக்கணிதம், புயலிலே ஒரு தோணி, சொல், கேட்கிறதா என் குரல், பரிபாடல், இதெல்லாமே சென்ற ஆண்டு இருந்த பாடப்புத்தகம். ஆனால் பிற்பகுதியில் இருந்த பாடம் முற்பகுதியில் வந்திருக்கு. மேகம், பிரம்மம் என்ற இரண்டு பாடமும் புதிதாக சேர்க்கப்பட்ட பாடம். தொகைநிலை தொடர்கள், விருந்து போற்றுதும், காசிக்காண்டம், முத்துக்குமாரசுவாமி பிள்ளைத்தமிழ், கோபல்லபுரத்து மக்கள், தொகைநிலை தொடர்கள், திருக்குறள், மொழிபெயர்ப்பு கல்வி, திருவிளையாடல் புராணம், புதிய நம்பிக்கை, பொது இலக்கணப் பகுதி, பன்முக கலைஞர், கம்பராமாயணம், பாய்ச்சல், அகப்பொருள் இலக்கணம், திருக்குறள், சிற்றக்கல் ஒளி, சிலப்பதிகாரம், இதெல்லாமே சென்ற ஆண்டு இருந்த பாடப்பகுதி. முத்தொள்ளாயிரம் என்ற பாடப்பகுதி ஒன்பதாம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் இருக்கக்கூடிய பகுதியை பத்தாம் வகுப்பு புதிய பாடத்திட்டத்தில் சேர்க்கப்பட்டிருக்கு. மங்கையராய் பிறப்பதற்கே, புறப்பொருள் இலக்கணம், சங்க இலக்கியத்தில் அறம், தேம்பாவணி, இதெல்லாம் பழைய பாடத்தில் இருந்த அதே பாடப்பகுதி. அக்கறை என்ற பாடல் ஒன்பதாம் வகுப்பில் இருக்கப்பட்ட பாடலானது இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. ராமானுசர் நாடகம், பாவகை, அலகிடுதல், திருக்குறள், இது எல்லாமே பார்த்திங்கன்னா புதிதாக சேர்க்கலை, ஏற்கனவே இருந்த பகுதி. புதிதாக சேர்க்கப்பட்ட பகுதினா ஏழாவது இயலில் இருக்கக்கூடிய அக்கறை, அதே மாதிரி ஆறாவது இயலில் இருக்கக்கூடிய முத்தொள்ளாயிரம், இரண்டாவது இயலில் இருக்கக்கூடிய மேகம், பிரம்மம் என்ற பகுதி மட்டுமே புதிய பாடத்திட்டமாக இருக்குது. மற்ற எல்லாமே பழைய பாடப்பகுதி தான். இதுபோல் அடுத்த காணொளியில் பதினொன்றாம் வகுப்பிற்கான பாடத்திட்டத்தை பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அழகர்ஸ் யூடியூப் சேனல். நன்றி, வணக்கம்.